மழைநீர் சேகரிப்பு தொட்டியை கழிவுநீர் தொட்டியாக மாற்றிய திமுக கவுன்சிலர் இளஞ்சேகரன் மற்றும் அவரது உதவியாளர் ஜெகநாதன். மேலும் எதிர்ப்பு தெரிவித்த மக்களை உங்களால் முடிந்ததை செய் என்று மிரட்டிய அவலம்.
அந்த ஒரே வாரத்தான கை நீட்டி நான் பணத்தை வாங்கிட்டேன், நான் பணத்தை வாங்கினா போட்டு தான் ஆவேன், உன்னால் முடிஞ்சது பாரு, நீ எங்கே வேணால் போய் கம்ப்ளைண்ட் பண்ணு சொல்லி விட்டு போட்டு எங்கள் ஆட்சி நடக்குது, இப்படி தான் பண்ணுவோம், உன்னால் முடிஞ்சது பாருன்னு சொல்லி போட்டு ஒரு இதாக பேசுகிறாருங்க.
மழைநீர் தேங்காமல் இருக்கிறதுக்கு வேண்டி போட்ட குழிங்க சார் அது. அது வந்து இப்போ வீடு கட்டி அவங்க உள்ளே போட சொல்கிறாங்க. ஆனால் இவங்க வந்து கட்சிக்காரங்க இதில் இடையில பூந்து பணத்தை வாங்கிட்டு இப்போ தண்ணி கழிவு நீர் வந்து இதில் போட்டுட்ருக்குறாங்க சார்.
கோவை 93வது வார்டு அம்மன் காலனியில் தொலைநோக்கு பார்வையுடன் மக்களின் நலனுக்காகவும் மக்களுக்காக செய்த மழைநீர் சேகரிப்பு தொட்டியை கழிவுநீர் சேகரிப்பு தொட்டியாக மாற்றி மக்களின் எதிர்காலத்தை பாழாக்கி வருகின்றனர் திமுகவினர். கோவை தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட குனியமுத்தூர் நரசிம்மபுரம் பகுதியில் உள்ள கோவை மாநகராட்சி 93வது வார்டு அம்மன் காலனி கிழக்கு பகுதியில் கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் மழைநீர் சேகரிக்கும் விதமாகவும் மழைநீர் தேங்கி சுகாதாரம் பாதிக்காமல் இருப்பதற்காகவும் மழைநீர் சேகரிப்பு தொட்டி அமைக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு வந்த நிலையில் தற்பொழுது 93வது வார்டு திமுக கவுன்சிலர் இளஞ்சேகரன் மற்றும் அவரது உதவியாளரான ஜெகநாதன் ஆகியோர் அப்பகுதியில் உள்ள திமுகவைச் சேர்ந்த ஜெயராஜ் என்பவரது வீட்டில் பணத்தை பெற்றுக்கொண்டு மழைநீர் சேகரிப்பு தொட்டியில் அவர் வீட்டு கழிவுநீர் வெளியேறும் குழாயை இணைத்து கழிவுநீர் சேகரிப்பு தொட்டியாக மாற்றியிருக்கின்றனர். இதுகுறித்து அப்பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் உன்னால் முடிந்ததை செய், இது எங்கள் ஆட்சி என்றும் நாங்கள் என்ன வேண்டுமானாலும் செய்வோம் என்றும் அப்பகுதி மக்களை மிரட்டியுள்ளனர். இதனால் அப்பகுதியில் துர்நாற்றம் வீசுவதுடன் கொசுக்கள் அதிகரித்து பல்வேறு நோய்கள் பரவும் அவலம் ஏற்பட்டுள்ளதாகவும் பொதுமக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். ஒருவரின் சுயநலத்திற்காக பொதுமக்களின் வாழ்க்கையை கெடுக்கலாமா என்கின்றனர் சமூக ஆர்வலர்கள்.
போட்டிங்கன்னா பாதிப்பு வரும், பாதிப்பு வந்துச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது, குழந்தை குட்டி வச்சுட்டு ஒரே ஜன்னல் ஓரத்தில் தான் இருக்குது, டிஷ் தண்ணியாக மாறிடும், புழுவாக கொசுவாக மாறிடும், ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு. அவர் அந்த ஒரே வாரத்தான கை நீட்டி நான் பணத்தை வாங்கிட்டேன், நான் பணத்தை வாங்கினா போட்டு தான் ஆவேன், உன்னால் முடிஞ்சது பாரு, நீ எங்கே வேணால் போய் கம்ப்ளைண்ட் பண்ணு சொல்லி விட்டு போட்டு எங்கள் ஆட்சி நடக்குது, இப்படி தான் பண்ணுவோம், உன்னால் முடிஞ்சது பாருன்னு சொல்லி போட்டு ஒரு இதாக பேசுகிறாருங்க. எங்களால் ஒன்றும் பண்ண முடியல.
பேசுறது யாரு?
ஜெகநாதங்கிற கவுன்சிலரோட பிஏ, கவுன்சிலர் கூட இருக்கிறவர், இளைஞர் கூட இருக்கிறவர் தான் இந்த மாதிரி பேசுகிறாருங்க.
பேசுகிறேன் பேர்.
ஜெகநாதங்க அவர் பேர். இவன் உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ண முடியும், நான் பணத்தை வாங்கிட்டேன் அப்படின்னா நான் இப்படி தான் போடுவேன், நான் கை நீட்டி நான் பணம் வாங்கியிருக்கிறேன், நான் பணம் வாங்கினா வந்து போய் டிஷ் தண்ணி எல்லா தண்ணியுமே நான் விடுவேன், உன்னால் முடிஞ்சது பண்ணுன்னு சொல்லி போட்டு ஒரு இதாக பேசுகிறாருங்க. சொன்னங்காட்டிக்கு அவர் இருந்துட்டு என்னங்கிறாரு, பணத்தை கேட்டு என்கிட்ட இருந்து கை நீட்டி பணத்தை வாங்கிட்டாங்க, எவ்வளோ வாங்கிருக்காரு சொல்லி உண்மையை சொல்ல, எவ்வளோன்னு சொல்ல, 5000 10,000 சொல்ல, அவங்க வந்து பணம் வாங்கியிருக்கிறாரு, பணத்தை வாங்கிட்டாங்க, பணத்தை வாங்கிட்டு அவங்க தான் போட்டு தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
எவ்வளோ வாங்கியிருக்காங்க?
ஒன்றும் பண்ண முடியாதுங்க. அவங்க பணம் நமக்கு பணம் வேறு நான் கையில் நான் கொடுத்துட்டேன். அவங்களும் கை நீட்டி பணத்தை வாங்கிட்டு போயிட்டாங்க. பணத்தை வாங்கிட்டு தான் எங்களுக்கு போட்டு தராங்க. ஏன்னா நீ ஒரு ஆள் மட்டும் போட்டீங்க அப்படின்னா வேறு யாராச்சும் போடுவாங்க, பாதிப்பு நமக்கு தானே பாதிப்பு வரும்னு புரியுற மாதிரி நல்லபடியாக சொன்னேன். எதை சொன்னியுமே அவங்க கேட்குற மாதிரி இல்லை. இப்படி தான் பண்ண முடியும், உங்களால் முடிஞ்சு நீங்கள் பார்த்துங்க, எங்கே வேணால் போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க, இப்படி தான் நான் பண்ணுவோம்.
அப்படிங்கிறாங்க.
மழைநீர் தேங்காமல் இருக்கிறதுக்கு வேண்டி போட்ட குழிங்க சார் அது. அது வந்து இப்போ வீடு கட்டி அவங்க உள்ளே போட சொல்கிறாங்க. ஆனால் இவங்க வந்து கட்சிக்காரங்க இதில் இடையில பூந்து பணத்தை வாங்கிட்டு இப்போ தண்ணி கழிவு நீர் வந்து இதில் போட்டுட்ருக்குறாங்க சார். என் குழந்தை ஏற்கனவே முடியாத குழந்தைங்க சார். அவனுக்கு காய்ச்சல் வந்தால் ஃபிக்ஸ் வந்து தெளிவாக இன்னும் நடக்க ஆரம்பிக்கலைங்க சார். அப்படி இருக்கிறான். நான் எல்லாத்துக்குமே இங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியும். அவங்களே வந்துட்டு நல்ல மாதிரி பண்ண நினச்சாலும் கட்சிக்காரங்க இடையில பூந்துட்டு இப்போ இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க சார். நீங்கள் தான் இது டிஎம்கே கட்சிக்காரங்க சார்.
எந்த கட்சிம்மா?
நாங்கள் அவங்கக்கிட்ட சொன்னால் அவங்க விட சொன்னாங்க, நாங்கள் விடுறோம் அப்படிங்கிறாங்க.
டிஎம்கே கட்சிக்காரர்.
இதில் ஜெகநாதகர்.
குழந்தைகளை பற்றி எல்லாம் இருக்க இந்த ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு இத்தனை வருஷமாக இருக்காங்க, எல்லாத்துக்கும் தெரியுங்க சார். அவங்களே வந்து கிளியராக பண்ண நினச்சாலும் இவங்க இடையில பூந்துட்டு இப்போ தண்ணி வந்து இதில் விட்டுட்டு இருக்கிறாங்க. எங்களுக்கு சாயந்தரம்னா வீட்டுக்குள்ளே உட்கார முடிய மாட்டேங்குதுங்க சார். கொசு தொல்லை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குங்க. இனி இது இப்படியே விட்டுட்டு இருந்தாங்கன்னா நாங்கள் இந்த ஏரியா வீட்டிலே இருக்க முடியாதுங்க சார். நீங்கள் தான் இதுக்கு ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கணுங்க சார்.
ஓகே. ஆ.